ஓம் அகத்தீசாய நமக. அவ கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ணிருக்கு, ஆஃப் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். ஆ
ஐயாவுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அகத்தீசாய நமக. மகா வந்து இப்போ இங்கே ஒரு கோயிலில் இது கும்பாபிஷேகத்துக்கு எல்லாம் பண்ணுனா வந்திருக்கா.
ம்
அதே மாதிரி எனக்கு வேண்டியது என்னென்னா, என் வம்சமெல்லாம் அது சங்கரகோமதி சங்கரலிங்கம் அந்த கோயிலுக்கு தான் தென்காசியில் பண்ணுனா.
ம்
மேலே சங்கரன் கோயில்னு இங்கே இருக்குது.
சரி சரி.
அதே மாதிரி என் வம்சமெல்லாம் அந்த அம்பாளுக்கு கட்டுப்பட்டு கிடக்கணும். அதே மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணணும். அதுக்கு இப்போ என் பேத்தி இப்போ படிச்சுட்டு இருக்கா, ஒரே குழந்த படிச்சுட்டு இருக்கு.
ம்
அவளை நல்வழிப்படுத்தி அவள் அம்மா பிரம்ம முகூர்த்தம் பண்ணுவாள், 10 வருஷமாக பண்ணுனா. அதே மாதிரி நல்ல வழியாகவே அவள் நல்லபடியாக சென்னையில் வச்சு வளர்த்தேன். ஆனால் அவள் ரொம்ப அவளோட அனுகிரகம் கோமதிக்கு தத்து கொடுத்து தான் வளர்த்தேன் அவளையும், இந்த குழந்தையும் கோமதிக்கு தத்து கொடுத்து தான் வளர்க்கேன். ஆனால் அது அவளோட அனுகிரகம் அவளுக்கு நிறைய இருந்தது. அதே மாதிரி எல்லாமே கும்பாபிஷேகம் வரைக்கும் பண்ண விட்டான். அதே மாதிரி என் வம்சமெல்லாம் சிவனுக்கும் அவளுக்கும் தொண்டு செய்கிற மாதிரி இந்த குழந்தையும் வளரணும், இது வயிற்றுல பிறக்கிற எல்லா குழந்தைங்களும் வளரணும். அதுக்கு எனக்கு அவரோட அருளாசி வேணும். அவ்வளோதான்.
சரி கேளு. அகத்தீசாய நமக. இந்த ஊரில் இருக்கா கோயில்?
அகத்தீச மேலே சங்கரன் கோயில், மேலே சங்கரன் கோயில், சங்கர கோமதி சங்கரலிங்கம் அவர் பேர்.
மேலே
சிவன் பார்வதி இருக்குது, இங்கே இருக்குது, இந்த யானை பாலம் பக்கம் இருக்குது.
மேலே சங்கரன் கோயில்னு ஒரு ஊர் இருக்கா? சரி, அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்வோம்.
அவர் தான் எனக்கு அந்த அருள். அந்த கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு நான் அவாட்ட அதை தான் கேட்டேன், என் வம்சமெல்லாம் உனக்கு செய்யணும் அப்படின்னு.
ம்
மூதாதையர் காலத்துலேருந்து அவரை கும்பிடுதோம். அப்பா எல்லாருமே அவள் கால அதுதான் வேணும் எனக்கு.
சரி சரி சரி.
அவ்வளோ ஒழுக்கமாக பிள்ளைங்க வளரணும், அவ்வளோதான்.
நீங்கள் இப்போ அகத்திய பெருமான்கிட்ட ஆசி கேட்டுக்கோங்க.
கேட்டு
நீங்கள் சீடராகையில் அந்த அம்பாலே வந்து நூலில் வந்து பேச சொல்லுவோம்.
ஆ ஆ
இப்போ அகத்திய பெருமான் திருவடி சபை சீட்.
திருவடியே சரணம். அகஸ்தியர் திருவடியே சரணம். எல்லா சித்தர்களுக்கும் சரணம்.
அருட்பிரபஞ்ச மகாசபையின் ஏற்றமிகு நற்கிளை சபைதனிலே நடைபெறும் சற்சங்க நிகழ்விற்கு அருள்நிலையாய் தன் சக நிலையாளனின் சொல் கேட்டு ஆற்றலாய் சித்தனோடும் சீடனோடும் அமர்ந்துரையாடி சற்சங்க நிகழ்விற்கு முன்பாகவும் நல்நிலையாய் நிகழ்வு துவங்கிய பொழுதிலிருந்து அருள்நிலையாய் சித்தனும் அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும் ஆற்றும் உரைதனை கேட்டு அகமகிழ்வோடு உள்ளுக்குள் இரையாற்றும் உரை என்று அற்புத சரணாகதியோடு அமர்ந்திருந்து நல்நிலையாய் வினா தொடுத்த சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி. ஏற்றமிகு அருள் நிலை என்பது, இறை நிலை என்பது, இறை தொடர்பு நிலை என்பது ஒவ்வொருவரும் பிறந்த பிறப்பிலிருந்து அவரவர்கள் பூர்வ ஜென்ம தன் முன்னோர் மூத்தோர்களுடைய அருள்நிலையான புண்ணியத்தின் மூலமாக பெறுகின்ற அற்புதமான பணியே திரு இறைபணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு பெறுகின்ற இறைபணி மென்மேலும் சிறப்பதற்குரிய தன்னுடைய வாரிசுகளும் அப்பணி ஆற்ற வேண்டும், இறையின் அடிமையாக இருக்க வேண்டும், தன் குலதெய்வத்தின் அடிமையாக இருந்து அற்புதமாய் பணியாற்ற வேண்டும். அவரவர்கள் நற்குணங்கள் நல்நிலையாய் கலியுகத்திலிருந்து மாறுபட்டு நல் சிந்தனையோடு நடைபோட வேண்டும் என்று அதன் அருளாசிதனை அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்களிடம் வினவும் சீடருக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஆற்றும் தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள், தன் முன்னோர் மூத்தோர் ஆற்றிய புண்ணியங்கள், பாவ நிலைகளுக்குள்ளிருந்து வெளிவருவதற்குரிய புண்ணியங்களை ஆற்றுகின்ற அத்தகைய தொடர்புகள் நீடித்து நிலைத்து நிற்கின்ற பொழுதும் அற்புதமாக பிரபஞ்ச மகா சபையினுடைய துவங்கப்பட்ட இத்தகைய கிளை சபையினுடைய தொடர்போடும் அக்கிளை சபை சார்ந்தோரோடும் நற்தொடர்பு கொண்டு ஆற்றலாய் ஒவ்வொரு தலங்களிலும் செல்கின்ற பொழுதெல்லாம் அகத்திய நாமத்தினை உள்ளூர உச்சரித்து தன் குலதெய்வ நாமத்தினையும் உள்ளூர உச்சரித்து அருள் தான தர்ம கைங்கரியத்தினை ஆற்றி வருகின்ற வேளைதனில் இந்நிலை என்றென்றும் தொடர்வதற்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். யாம் அற்புதமான ஆசிகள் வழங்குகின்றோம்.
நன்றி ஐயா.
ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட தனித்தனியான அத்தகைய வாழ்வு நிலை என்பது அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு அமைந்த பொழுதும் யாம் உரைத்தவாறு அருள் இறை ஞானத்தோடு வளம் வருகின்ற பொழுது, இறைநிலையை கற்றுக் கொடுத்து வளர்க்கின்ற பொழுது, அத்துணை மனித நேய பண்புகளோடும் வளர்கின்ற பொழுது இறை சூழ்ந்து நிற்கும், இறையாற்றல் சூழ்ந்து நிற்கும், இறையாசி உள்வந்து வழிநடத்தும் என்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.